தேசியத்தை எதிர்ப்பதுதான் இன்றைக்கு இந்த கால பொருத்தத்தில் இந்திய தேசியம் என்பது பாஜக முன்வைக்கக்கூடிய இந்து தேசியவாதம். காந்தி வைத்தது நாட்டின தேசியவாதம், இந்தியன் என்கிற தேசியவாதம், இந்தியன் நேஷனலிசம். அம்பேத்கரும் பெரியாரும் வைத்தது சமத்துவ தேசியவாதம். பிஜேபி வைத்தது வைத்து வைப்பது இந்துத்துவா நேஷனலிசம். இந்துயிசம் வேற, இந்துத்துவா வேற. அதுல நீங்க ஒரு தெளிவுக்கு வரணும். இந்துயிசம்ங்கிறது சாதாரண ஒரு இந்துவின் நம்பிக்கையை பொறுத்தது, நம்பிக்கையோடு தொடர்புடையது. இப்ப எங்க அம்மா ஒரு இந்து கடவுள் மீது நம்பிக்கை வைக்குது, எல்லா கோயிலுக்கும் போகுது, எப்படியாவது என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடு, அவன் சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணட்டும் அப்படின்னு இருபத்தோரு முறை சமயபுரம் கோயிலுக்கு ஆத்தாளுக்கு போய் சாமி கும்பிட்டுச்சு. அதுக்கு ஒரு நம்பிக்கை அது. அப்புறம் யாரோ சொன்னாங்க, இன்னும் காளஹஸ்திக்கு போச்சு, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா கல்யாணம் நடந்துருன்னு. அப்புறம் திருக்கடையூருக்கு போனா கல்யாணம் நடக்கும்னு யாரோ சொன்னாங்க, அங்க போறாங்க. அப்புறம் சூரியனார் கோயிலில் போங்க, அங்க கட்டாயமா திருமணம் நடக்கும் உங்க பிள்ளைக்கு போனா. இது இந்துயிசம், அந்த நம்பிக்கை, அது ஹிந்துயிசம். இந்துக்களின் நம்பிக்கையோடு தொடர்புடையது ஹிந்துயிசம். பிஜேபி பேசுவது இந்துயிசம் அல்ல, இந்துத்துவா. இந்து மக்களின் உணர்வுகளை அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுகிற அரசியல் நடவடிக்கை இந்துத்துவா. இந்துத்துவா என்றால் முஸ்லீம் வெறுப்பு, இந்துத்துவா என்றால் மசூதி இடிப்பு, இந்துத்துவா என்றால் கிறிஸ்தவ வெறுப்பு, இந்துத்துவா என்றால் இந்தியாவுக்கு புதிய அரசை, மதசார்புள்ள அரசை உருவாக்குவது, இந்துத்துவா என்றால் இந்தியாவின் பெயரை இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரா என்று மாற்றுவது, இந்துத்துவா என்றால் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு புதிய மனுஸ்மிருதியை புதிய அரசியல் சட்டமாக ஆக்குவது, இந்துத்துவா என்றால் கோல்வாக்கரின் கனவை நனவாக்குவது, இந்துத்துவா என்றால் ஹெட்காவரின் அரசியலை மக்களிடத்தில் பரப்புவது, இந்துத்துவா என்றால் காந்தியை கொன்ற நாத்துராம் கோட்சேவை தேசபக்தன் என்று கொண்டாடுவது. இதுதான் இந்துத்துவா. நாங்கள் எதிர்ப்பது இந்துத்துவாவை. சாதாரண இந்து மக்களின் நம்பிக்கையை நாங்கள் விமர்சிக்கவில்லை. பெரியார் மாதிரி எங்களால் அவ்வளவு துணிச்சலா பேச முடியாது. அவருக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எங்களுக்கு அரசியல் ரீதியாக மக்களை அமைப்பாக்க வேண்டிய தேவை இருப்பதாக நாங்கள் களமாடுகிறோம். அவருக்கு அரசியல் ரீதியான தேவை இல்லை. நாம் போடுற விதை விருட்சமாக வளரும் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அவர் இந்த அரசியலை பேசும்போது இப்படியெல்லாம் இயக்கங்கள் உருவாகும் என்று அவர் ஒருபோதும் கற்பனை செய்திருக்க வாய்ப்பில்லை. அண்ணா உருவாவார், திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகும், அதை ஒட்டி அதிமுக என்று இயக்கம் பெரு பல்கி பெருகும், அதே வரிசையில் திருமாவளவன் போன்றவர்கள் வருவார்கள் என்றெல்லாம் பெரியார் எண்ணி பார்த்திருக்க வாய்ப்பில்லை. அவர் போட்ட கருத்தியல் விதை இன்றைக்கு இவ்வளவு பெரிய அரசியலாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது, பல்கி பெருகி இருக்கிறது. ஆகவே தேசியவாதம் என்பதில் பல அணுகுமுறை இருக்கிறது, பல பார்வை இருக்கிறது. இவர்கள் பேசுகிற மொழி வழி தேசியம் இது. பிஜேபி பேசுவது மத வழி தேசியம், காந்தி பேசியது நாட்டின வழி தேசியம், அம்பேத்கரும் பெரியாரும் பேசியது கோட்பாட்டு வழி தேசியம். கோட்பாட்டு வழி தேசியம். தேசியவாதத்தில் இத்தனை வகை இருக்கு. தேசியவாதமே கூடாது என்று சொன்னவர் பெரியார். எனக்கு தேசம், அப்புறம் தேசியம், தேசியவாதம் இதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைங்கிற. எவ்வளவு பெரிய அரசியல் ஞானி thandaiperiyar. நினைத்து பார்க்கிற போது நமக்கு வியப்பாக இருக்கிறது. இப்ப பிரபாகரன் பேசியது என்ன? வெறும் மொழி அடிப்படையிலான தேசியவாதம் இல்லை. அவர் தனிநாடு என்கிற முதன்மையான கோரிக்கையை வைத்து முன்மொழிந்த ஒரு தேசியவாதம். நீ பேசுற தமிழ் தேசியவாதத்துல தனி தமிழ்நாடு உண்டா? தனி தமிழ்நாடுங்கிற வார்த்தையை நீ பேசுறன்னா நீ பேசுறது நூறு விழுக்காடு போலி தமிழ் தேசியம். தமிழரசன் பேசியது தமிழ் தேசியம். ஏனென்றால் தமிழரசன் தனி தமிழ்நாடு கோரிக்கையை வைத்தான். உன்னோட எவனோட என்னால சேர முடியாது, நீ வச்சிருக்கிற கான்ஸ்டிடியூஷன் வேண்டாம், உன்னுடைய பார்லிமெண்டரி டெமோக்ரஸி எனக்கு வேண்டாம், இந்தியா என்கிற தேசத்தோடு நான் சேர மாட்டேன், வடக்கே இருக்கிற உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, உன் அரசியல் வேறு, என் அரசியல் வேறு, உன் பாரம்பரியம் வேறு, என் பாரம்பரியம் வேறு, என்னுடைய வரலாறு வேறு, உன் வரலாறு வேறு, எனக்கு இருக்கிற பின்னணி வேறு, உனக்கு இருக்கிற பின்னணி வேறு, உன்னோடு என்னால் சேர்ந்து வாழ முடியாது, எனவே எங்கள் நாட்டை தனி நாடாக நாங்கள் பிரித்தெடுப்போம். அதுதான் தமிழரசன் முன்மொழிந்த தமிழ் தேசியம். அண்ணன் பிரபாகரன் பேசிய தமிழ் தேசியம் என்பதும் தனி ஈழம் என்பதுதான். சிங்களவனுக்கு எங்களுக்கு ஒருபோதும் ஒத்து போகாது. உன் வரலாறு வேறு, என் வரலாறு வேறு, உன்னுடைய பாரம்பரியம் வேறு, என்னுடைய பாரம்பரியம் வேறு. ஒட்டுமொத்த இலங்கையை கட்டி ஆண்ட தமிழ் இனம் எங்கள் இனம். இன்றைக்கு நாங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் சுருங்கி கிடக்கிறோம். எங்களை நீ ஆளம் கூடாது. பிரிட்டிஷார் உன் கையில் அதிகாரத்தை கொடுத்து விட்டு போய்விட்டான். நாங்கள் தனியே ஆண்ட இனம், நீங்கள் தனியே வகையிலான அரசியல் இயக்கங்களும் இருக்கின்றனவா என்கிற நிலையில் அவர் அதிர்ச்சி அடைந்து காங்கிரசுக்குள் நிலவுகிற இந்த பாகுபாட்டை காங்கிரஸ் தலைவர்களால் ஒழிக்க முடியாது என்பதை உணர்ந்து அதிலிருந்து வெளியேறியவர் காங்கிரஸை ஒழித்து கட்டாமல் விடமாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு களமிறங்கியவர் thandaiperiyar. அதற்கு ஒரே நோக்கம்தான், சாதியின் பெயரால் அல்லது வர்ணாசிரமத்தின் பெயரால் இந்த சமூகத்தில் நிலவுகிற உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாட்டை எதிர்ப்பது என்பது மட்டும்தான் நோக்கம். பெரியாரை இந்த கோணத்திலிருந்து மட்டும்தான் பார்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய இறுதி மூச்சு வரையில் அவருடைய ஒற்றை நோக்கம், ஒற்றை இலக்கு சாதி ஒழிப்பு என்பதே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பொது வாழ்க்கைக்கு வந்த தலைவர்கள் இந்தியாவில் அரசியல் களத்தில் இரண்டே தலைவர்கள் தான். ஒருவர் புரட்சியாளர் அம்பேத்கர், இன்னொருவர் thandaiperiyar. அவர் அரசியல் இயக்கம் கண்டார், அரசியல் களத்தில் பணியாற்றினார், மத்திய அமைச்சர் என்கிற அளவுக்கு உயர் பொறுப்பில் இடம் வகித்தார். ஆனாலும் ஜாதி ஒழிப்பு என்பதுதான் அவருடைய இறுதி இலக்காக இருந்தது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய அணுகுமுறை அனைத்தும் சாதியை ஒழிப்பதற்கான செயல் திட்டங்களை கொண்டதாகவே இருந்தது. அப்படி தேர்தல் அரசியலில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் ஈடுபாடு கொள்ளாமலேயே ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட மாசற்ற தலைவர் thandaiperiyar. அவரை போய் அவர் தெலுங்கர், அதனால்தான் கன்னடர், அவர் கன்னடர், அதனால்தான் அவர் தமிழர் என்கிற உணர்வு இங்கே வெகுண்டிட விடாமல் தடுத்தார். திராவிடர் என்று தமிழர் என்கிற அடையாளம் அழிக்கப்படக்கூடிய வகையிலே திராவிடர் என்ற சொல்லாடலை கையாண்டார். திராவிடம் என்கிற அரசியலை கையில் எடுத்தார். அதனால்தான் தமிழர்கள் இங்கே பின்னுக்கு தள்ளப்பட்டார்கள், தமிழர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், தமிழர்கள் சுரண்டப்பட்டார்கள் என்று உள்நோக்கம் கற்பிப்பது அப்பட்டமான அற்ப அரசியல். இதை விட வேறு எதையும் நாம் சொல்ல முடியாது. மிக கேவலமான ஒரு அரசியல் இது. தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை சந்தேகப்படுவது, அவருடைய நோக்கங்களுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது, அவரை தெலுங்கர் என்றோ கன்னடர் என்றோ அடையாளப்படுத்துவது ஒன்று அரசியல் அறியாமையாக இருக்க வேண்டும், அல்லது அவர்கள் பார்ப்பனர்களின் கைக்கூலிகளாக இருக்க வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த அவருக்கு சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து வந்தது? அம்பேத்கர் சொல்லுவதிலே ஒரு பொருள் இருக்கிறது, திருமாவளவன் சொல்லுவதிலே ஒரு பொருள் இருக்கிறது. thandaiperiyar ஏன் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார்?
இந்த கோணத்திலே தோழர்கள் சிந்திக்க வேண்டும்.
பகுத்தறிவாளராக ஒருவன் பண்பட்டு விட்டால் அவன் உள்ளத்தில் சர்வாதிகாரம் இருக்காது, பேராசை இருக்காது, சாதி உணர்வு இருக்காது, மத உணர்வு இருக்காது, மொழி உணர்வு இருக்காது. எல்லா உணர்வுகளுக்கும் மேலாக அவன் மிகச்சிறந்த மனிதனாக பரிணமிக்க வேண்டும் என்றால் அவன் முதலில் பெற வேண்டியது பகுத்தறிவு. அதுதான் thandaiperiyar. உலகத்தில் எல்லா கோட்பாடுகளுக்கும் அரசியல் இருக்கிறது, தலைவர்கள் இருக்கிறார்கள், தத்துவம் இருக்கிறது. உலகத்தில் ஒரு நாடு கூட பகுத்தறிவு நாடு என்று ஒன்று இல்லை. அந்த நாட்டு மக்கள் எல்லாம் பகுத்தறிவாளர்கள் என்று ஒருவர் ஒரு நாடு உலகத்தில் இல்லவே இல்லை. நான் உலகத்திலேயே இந்த தாய் திருநாடு நம்முடைய தமிழ்நாட்டை தான் தந்தை பெரியார் பிறந்ததனால் இந்த நாடு ஒரு பகுத்தறிவு நாடாக, பகுத்தறிவு அரசால் ஆளப்படுகிற மூட கருத்துக்களோ சமயங்களால், கடவுளால், சம்பிரதாயங்களால்.
பகலவன் பெரியார் வாழ்க வாழ்க வாழ்கவே! thandaiperiyar வாழ்கவே! பகுத்தறிவு பகலவன் பெரியார், வெந்தாடி வேந்தர் பெரியார், தலைவர்களுக்கெல்லாம் தலைவராம் பெரியார், தமிழ் தேசியத்தின் தந்தை பெரியார், ஆரியத்தை அலறவிட்ட பெரியார், பார்ப்பனியத்துக்கு சாவுமணி அடித்த பெரியார், வாழ்க வாழ்க வாழ்கவே! thandaiperiyar வாழ்கவே! கரு வறுப்போம் கரு வறுப்போம், பார்ப்பனியத்தை கரு வறுப்போம், வேறறுப்போம் வேறறுப்போம், ஆரியத்தை வேறறுப்போம். thandaiperiyar, ஈரோட்டு பூகம்பம் பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார், வெந்தாடி வேந்தர் பெரியார், தலைவர்களுக்கெல்லாம் தலைவராம் பெரியார், வாழ்க வாழ்க வாழ்கவே! thandaiperiyar வாழ்கவே! தோழனருக்கும் நன்றி. அடுத்ததாக நாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரமாக இந்த மாநாட்டை நடத்தி வருகிறோம். ஆறு மணி நேரமாக இத்தனை பொறுமையாக எழுச்சி தமிழர்களுக்காக ஒட்டுமொத்த அரங்கும் காத்திருந்தது. நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவில் வ- வடக்கே எப்படி லாலு பிரசாத் அவர்களை பார்ப்பனியத்தால் விழுங்க முடியலையோ அதே போல ஒட்டுமொத்த தென்னாட்டிற்கும் ஒரே ஒரு திருமாதான், ஒரே ஒரு எழுச்சி தமிழர் தான் பார்ப்பனியத்தால் நெருங்கக்கூட முடியாத தலைவராக இருக்கார். ஓங்குக. தோழர் தோழருடைய உணர்வுகளுக்கு நன்றி.